வணக்கம் மக்களே, welcome back to our channel Ravi with Ram. மீண்டும் ஒரு புது காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சிங்க. தமிழகத்தின் மிக பழமையான நகரங்களில் ஒன்று மதுரைங்க. 1000 புயல் மழையை தாண்டி இன்றும் உயிர்ப்புடன் தன் வரலாற்றை கம்பீரமாக தாங்கி நிற்கும் ஊர் மதுரைங்க. குறிப்பிடத்தக்க 1000 வரலாற்று நிகழ்வுகள் மதுரைக்கு உண்டுங்க. அந்த வகையில தற்போது மதுரைக்கு அழகு சேர்க்கும் வண்டியூர் தெப்பக்குளத்தை பத்தி இந்த காணொலியில பார்க்கலாங்க. மதுரை வண்டியூர் தெப்பக்குளம் 1600ல மதுரையை ஆண்ட மாமன்னர் திருமலை நாயக்கரால் உருவாக்கப்பட்டதுங்க. இவர் வெட்டிய இந்த தெப்பக்குளம் குறித்து மதுரை மக்களிடையே பல்வேறு கதைகள் இருக்குங்க. அதாவது மன்னர் தனக்கான அரண்மனையை கட்ட மண் எடுத்த இடமே பிறகு தெப்பக்குளமாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வரலாற்று ஆய்வாளர்கள் அது உண்மை இல்லை. 1865ஆம் ஆண்டு மதுரைக்கு அழகு சேர்க்க பிரத்யேகமாக கவனத்துடன் வெட்டப்பட்டதே இந்த வண்டியூர் தெப்பக்குளம்னு சொல்றாங்க. 1000 அடி நீளமும் 950 அடி அகலமும் கொண்டு இந்த தெப்பக்குளத்தை அமைச்சிருக்காங்க. இந்த தெப்பக்குளத்தோட ஆழம் 29 அடியாகவும் நீர் கொள்ளளவு 115 கனஅடியாகவும் இருக்குங்க. ஒரு 5 வருஷத்துக்குலாம் முன்னாலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கடைகள் இல்லைங்க. அந்த நவீன காலத்துக்கு ஏற்ப இந்த இடமும் தன்னை ஒரு அப்டேட் பண்ணிட்டு வருதுன்னே சொல்லலாங்க. கடைகளை சுற்றி இந்த தெப்பக்குளத்தை சுற்றி இந்த 4 பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கடைகள்ங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டயத்தில் தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்போயே இப்போ லைட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 6:30 மணி 7 மணிக்கு மேலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சென்னையில் உள்ள ஒரு அண்ணா நகர் மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் ரொம்ப பெருகி இருக்குன்னே சொல்லலாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான டாய்ஸு, அந்த ராட்டினம், இந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்களுமே வந்து நிறையா இருக்குங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த street food, fried rice, shawarma, இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்ஸு வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடைகள் வந்து திறந்துருக்காங்க. குழந்தைகள் சாயங்காலம் நீங்கள் குழந்தைகளை வந்து கூப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு அருமையான இடங்க. அதுவும் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்லைங்க. ஏன்னா நமக்கு இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து தண்ணீர் வந்து ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் அந்த சாயங்கால டயத்துக்கும் இந்த அந்த தண்ணீர்லேருந்து வர்ற அந்த காற்று அடிக்கிற அந்த ஒரு குளிர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இதமாக இருக்குங்க இந்த இடம். இங்கே வீக் டேஸில் கூட பரவாயில்லைங்க. ஆனால் வீக்கெண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் சரியான கூட்டம் இருக்குங்க, விலகவே முடியாதுங்க. அதை சுற்றி அந்த 4 பக்கமும் அந்த சுவத்தில் வரிசையாக உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி காலையில் இங்கே 11 மணிலேருந்தே போட்டிங் வசதியுமே இருக்குங்க. காலைல 11 மணிக்கு வந்தீங்கனாலும் போகலாம். ஈவினிங் டயத்தில் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அந்த போட்டிங் இப்போ நம்ம போட்டிங் தான் போக போகிறோம். அப்படியே வாங்க போவோம்.
இந்த தெப்பக்குளத்துக்கு நடுவே ஒரு மைய மண்டபமும் உருவாக்கப்பட்டிருக்குங்க. அந்த மண்டபத்துக்கு வெளியே பல்லவ கட்டிடக்கலை பாணியிலும் உள் மண்டபம் பார்த்தீங்கன்னா முகலாய கட்டிடக்கலை பாணியிலும் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த மைய மண்டபத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த விமானத்தோட நிழல் வந்து நீரில் விழாத மாதிரி அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த தெப்பக்குளத்துக்கு நீர் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வைகை ஆத்துல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா குழாய் வந்து பதிச்சு அந்த தண்ணி வந்து இந்த தெப்பக்குளத்துக்கு விழுகிற மாதிரி ஏற்படுத்தப்பட்டிருக்குங்க. இது பக்கத்திற்கு மூன்றாக 12 படித்துறைகளை கொண்டதுங்க இந்த வண்டியூர் தெப்பக்குளம்.
அவரு தெரியுதா ஐயா? அவரை மட்டும் தெளிவா ஐயா,
ம்.
இவரை மட்டும் தெளிவா எடுங்கப்பா.
முதல்ல மழை நின்று எடுக்கல அப்படியே பையன், இல்லை பையன் எல்லாம் இருப்பார், அப்படியே அனுப்பிச்சுடலாம் பேரனுக்கு.
வேணாம் வேணாம், நம்ம
வேற என்ன காமிச்சிருக்கியா?
ஏன் தாத்தா என்னைய கூப்பிட்டு போக விட்டு போய் என்ன கொடுப்பியாப்பா?
தாத்தா நீ போய் போட்டில் ஓட்டா போட்டா போட்டு அப்படிங்கிறாரு.
அது பயப்படும் ஒரு நாளைக்கு. ஆமாம், குளிப்பார்.
ஐயோ ஐயா, தொப்பி இருக்கானா? கார்ல விட்டு வந்துட்டாங்க.
தண்ணி உப்பு இருக்காது அதில்.
ஏன் ஆற்று தண்ணி நம்ம
இதில் எப்படி இருக்கும்?
ஆற்று தண்ணி.
பை டேம் தண்ணி. இந்த முதல்ல அந்த களி தண்ணியில் உள்ள வந்துச்சுல, அதெல்லாம் இருக்கு. க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
எல்லாம் உள்ள ரெண்டு வந்து போய் பார்த்துக்கலாம் சாமி.
எல்லாத்துக்கும் பூரா எதுவும் எப்போ கோயில் திறந்தா இது சர்வீஸ் இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ
இது நான் பண்ணிட்டாப்பா.
ஆ ஆமாம், ரூட்டு பண்ணி விட்டாரு.
ஹலோ, சொல்லுங்க
ஆட்டோவை காணாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம வண்டி ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க.
அண்ணா. ஒரு இந்த ஒரு ஏடி மெயின்ஸை பார்க்க மதுரைக்கு வரைக்கும் வந்திருக்கேண்ணா.
ஆ
வந்துட்டு கூப்பிட்றேன்.
வண்டி
சரி, வந்துட்டு கூப்பிட்றேன்.
நிற்கிது நிற்கிது. ஆட்டோ எங்கள் நம்பர் சொல்லுங்க.
அவசியம் தூங்க மாட்டேன் ஒரு ராத்திரிலாம் போய். இன்னொரு நம்பர் சார், அந்த நம்பருக்கு போடுங்க.
என்ன
93.
உங்கள் நம்பர் முதல்ல சொன்னாருங்க.
60.
ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச நாள்ல இங்க தெப்ப திருவிழா கொண்டாடப்படுதுங்க. அந்நாள்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து இந்த தெப்ப குளத்துல எழுந்தருளி மதுரை மக்களுக்கு ஆசி வழங்குறாருங்க. இன்றும் தைப்பூச நாள்ல மன்னர் திருமலை நாயக்கரோட பிறந்த நாளையும் தெப்ப திருவிழாவையும் மதுரை மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வர்றாங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. மேலும் நம்மளோட ravi_with_ram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேங்க.